குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
1000 கோடி ஊழல் இல்லைம்மா, அது 1000 கோடிக்கும் அதிகமான ஊழல். அது தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்தில் வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்ததாக இல்லவே இல்லை. செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, நான் வந்து சட்ட ரீதியாக சந்திப்பேன். சட்டவிரோதமாக எப்படி சந்திப்பார்? ஜெயிலுக்கு போனால் பெயில் கேட்டு கோர்ட்டுக்கு தான் போகணும்.
நான் இடி தான் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்களே, இந்த பிஜேபி காரங்களுக்கு என்னப்பா வேலை, எதுக்கு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
ஈடிக்கும் பிஜேபிக்கு என்ன சம்மந்தம் இல்லை? அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம்.
ம்.
தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடையில முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தல் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போறோம்.
சேகர் பாபு அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லி ஏழரை சனி அப்படின்னு சொல்லி திட்டிருக்கிறாரு.
ஏழரை சனி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு 4 வருஷம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இன்னும் சொல்ல போனால் 60 வருடங்களுக்கு 1967 முடிஞ்சிருச்சு.
விஜய் அவர்கள் வந்து பி டீம், சீமான் அவர்கள் ஏ டீம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
முறைகேட்டினுடைய மறு உருவம், அதற்கு பெயர் தான் திராவிட மாடல். எக்கச்சக்கம் போக்குவரத்து துறையில் ஊழல், பொதுப்பணித்துறையில் ஊழல், கல்வித்துறையில் ஊழல், தொழில்துறையில் ஊழல், எதில் ஊழல் இல்லை சொல்லுங்கள். ஊழல் ஊழல் ஊழல், ஊழலின் ஒட்டுமொத்த உருவம் திமுக.
இந்த 2026 எலெக்ஷன்ல திமுக வரமாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
2026 எலெக்ஷனில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி.
அந்த கூட்டணியில யாரெல்லாம் இருப்பாங்க? வணக்கம் சார்.
வணக்கம்.
1000 கோடி மோசடி, அதுவும் டாஸ்மார்க்கில் 1000 கோடி மோசடி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியிலேருந்து எல்லாருமே, அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், ஹெச் ராஜா அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு போராட்டம் நடத்தினாங்க. எல்லாரையுமே கைது பண்ணிட்டு போனாங்க. அதில் வந்து அவர் சொன்னார், ஹெச் ராஜா அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், நான் பிடிக்கிற வண்டியில் நான் ஏற மாட்டேன் அப்படிங்கிறது சொன்னது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஸோ ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், அடுத்த டார்கெட், என்னோட அடுத்த டார்கெட் வந்து சிஎம் வீடு தான் அப்படின்னு சொன்னார். ஸோ இதுக்கப்புறம் என்ன சார் பண்ண போகுது பிஜேபி?
1000 கோடி ஊழல் இல்லைம்மா, அது 1000 கோடிக்கும் அதிகமான ஊழல். அது அதுதான் வந்து அமலாக்கத்துறையும் செய்து சொல்லியிருக்கிறது. இது இன்வெஸ்டிகேஷன் is on அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ 1000 கோடிக்கும் அதிகமான ஊழல். இது ஒரு உண்மையிலேயே தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்தில் வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்ததாக இல்லவே இல்லை.
சரி, ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு தானே சொல்றாரு. இடி ரெய்டுக்கு அப்புறம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இடி வந்துட்டு அவங்களோட
நீங்கள் சினிமாவில் நிறைய பார்ப்பீங்களா?
பாப்பேன் சார்.
அந்த சினிமாவில் வந்து பல பல சினிமாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டு எதனோ திருடிட்டு போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்கன்னா பிடிப்பட்டவர்கள் ஏன் நீ செஞ்ச இந்த மாதிரி அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க?
நான் பண்ணலன்னு
அதான் அப்புறமா சொல்லுங்கள். சும்மா திடீர்னு எனக்கு ஒரு கதை தோணுச்சு, அதான் உங்களை கேட்டேன் நான்.
நான் பண்ணலைன்னு சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட், அதான் சொல்லுவோம்.
அதான் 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 சொல்லுங்கள்.
சார், நான் பண்ணலைன்னு தானே சார் சொல்லுவாங்க.
அது வேற என்ன கேட்குறேன்? அதாங்க இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதாங்க பதில். அப்புறமா
அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அதில் நடந்த ஏதாவது கதையை சொல்லுவாங்க.
வரும், அதனால் இது தொடரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லைட்டா வரும். ம் ம்.
சொல்லுங்கள். செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, நான் வந்து சட்ட ரீதியாக சந்திப்பேன். சட்டவிரோதமாக எப்படி சந்திப்பார்? ஜெயிலுக்கு போனால் பெயில் கேட்டு கோர்ட்டுக்கு தான் போகணும். அப்போ பெரிய டைலாக் அது. நான் சட்ட ரீதியாக சந்திப்பேன். சட்ட ரீதியாக தான் சந்திச்சாகணும், பின்ன வேறு எப்படி சந்திச்சாகணும்? இதை இன்றைக்கி அமலாக்கத்துறை வந்து மறுபடியும் உயர்நீதிமன்றத்துக்கு போய் தான் ஆகணும். நீங்கள் நாங்கள் சொல்லிட்டோம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்க வேண்டியது தானே, ஏன் கோர்ட்டுக்கு போனீங்க?
சரி, என்ன கேட்குறாங்கன்னா, இடி தான் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்களே, இந்த பிஜேபிக்காரங்களுக்கு என்னப்பா வேலை, எதுக்கு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இடிக்கும் பிஜேபிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம்.
ம்.
இடி அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஒரு புலனாய்வுத்துறை, ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு ஒரு இடத்துல இந்த மாதிரி செய்யும் பொழுது ஒரு எதிர்கட்சியாக இது எங்களுடைய கடமை. மேலும் நீங்கள் தொடருவது சரியில்லை என்று சொல்வது எங்களுடைய உரிமை, கடமை.
சார், இன்னைக்கு கூட வந்து சேகர் பாபு அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லி ஏழரை சனி அப்படின்னு சொல்லி திட்டிருக்கிறாரு. தொடர்ந்து வந்து பிஜேபியில் உள்ளவங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்களே, என்ன காரணம்?
அவர் இந்து அறநிலையத்துறை அமைச்சர்ன்றது ப்ரூவ் பண்ணுறாரு தான்.
ம். எதை வச்சு சொல்றீங்க?
ஏழரை சனி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு 4 வருஷம் முன்னாலே பிடிச்சிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் 60 வருடங்களுக்கு 1967 பிடிச்சிருச்சு.
சரி, இப்ப இந்த 4 வருஷமும் திமுக எதுவுமே பண்ணலைங்கிறீங்களா மக்களுக்கு?
அது நிறைய பண்ணியிருக்காங்க, நிறைய கெடுதல் பண்ணியிருக்காங்க.
என்ன பண்ணிருக்காங்க?
அவங்க செய்யாததா லஞ்சம், ஊழல், முறைகேடு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, கலாச்சார சீர்கேடு, மக்களுடைய நம்பிக்கைகளை குலைப்பது, எதிலும் கொள்ளை, எங்கும் கொள்ளை, எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், சொல்லாததை செய்வது, செய்வதை சொல்லாமல் இருப்பது, இப்படியெல்லாம் வந்து முறைகேட்டினுடைய மறு உருவம். அதற்கு பெயர் தான் திராவிட மாடல். அதுதான். அதனால் இவங்க நிறைய செஞ்சுருக்கிறாங்க. எக்கச்சக்கம் போக்குவரத்து துறையில் ஊழல், பொதுப்பணித்துறையில் ஊழல், கல்வித்துறையில் ஊழல், தொழில்துறையில் ஊழல், எதில் ஊழல் இல்லை சொல்லுங்கள். ஊழல் ஊழல் ஊழல், ஊழலின் ஒட்டுமொத்த உருவம் திமுக. என்ன செஞ்சுருக்கிறாங்க தமிழக மக்களுக்கு? என்ன செய்திருக்கிறாங்க?
நாங்க என்ன செய்யல, மறுபடியும் 7வது முறையும் நாங்க தான் வருவோம் திமுக முதல்வர் அவர்கள் தைரியமா சொல்லிட்டு இருக்காரு. அப்ப எதை வச்சு சொல்லிட்டு இருக்காரு?
இதுக்கு மட்டும் அப்துல் கலாம் நினச்சிப்பாங்க அவங்க, கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லி.
ம் ம்.
கனவு தான் கனவு பாவம், என்ன பண்ண முடியும்?
சரி, 2026 எலெக்ஷன்ல திமுக வரமாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
2026 எலெக்ஷனில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்.
ம். அந்த கூட்டணியில யாரெல்லாம் இருப்பாங்க?
அதை நீங்கள் அப்போ பாருங்கள்.
ம்.
மீதியை வெள்ளித்தெறிகள் காண்கன்னு தான் சொல்லணும், வேறு என்ன சொல்லணும்?
இப்போயே கேட்டிங்கன்னா
இது எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும்ல, கூட்டணி யார் கூட அமைப்பது, ஒருவேளை மறுபடியும் அதிமுக வந்து இணைய போதா,
அது நீங்கள் அது அப்போ தான் பார்க்கணும். நான் ஒரே வார்த்தையில் அதான் சொல்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும், அவ்வளோதான், சிம்பிள்.
எதை வச்சு சொல்றீங்க பிஜேபி வரும் அப்படின்னு?
இல்லை, ஒரே ஒரு விஷயத்தை, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. திமுகவினுடைய மோசமான அரசு தான் காரணம். மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் இந்த அரசாங்கத்தின் மீது.
அதே ஆல்ரெடி அதே மக்கள் 2024 ஒரு எலெக்ஷன் வந்தது. அந்த நேரத்திலும் மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள், மக்கள் பதிலடி கொடுப்பார்கள், மக்களுக்கு வந்துட்டு திமுக கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வெளியே சொன்னாங்க. ஆனா அதே மக்கள் என்ன பண்ணாங்கன்னா 2026 திமுகவை தான் வர வச்சாங்க, திமுக தான் ஜெயிச்சது.
இல்லைம்மா, 2024 சூழ்நிலை வேறு, 26 வரப்போகிற சூழ்நிலை வேறு. 2024 எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பலம் என்பது குறைவாகத்தான் இருந்தது. அதனால தான் 19% நாங்கள் பெற்றோம். ஒரு மிகப்பெரிய முடிவை எடுத்தோம். ஆனால் வருங்காலத்தில் அடுத்த வருடம் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பொருந்திய ஒரு கூட்டணியாக அமையும், நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த 2 வருடங்களில் தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய படுகொலைகள், தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய குற்ற செயல்கள், தமிழகத்தினுடைய பொருளாதார வீழ்ச்சி, இது எல்லாமே மக்களை வெறுப்படைய செய்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் சரியாகும். அது திமுகவிற்கு எதிராகத்தான் அமையப்போகிறது.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் பேசுறாங்க சார். இவங்க பிஜேபியோட ஏ டீமா, இவங்க பிஜேபியோட பி டீமா, விஜய் அவர்கள் வந்து பி டீம், சீமான் அவர்கள் ஏ டீம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இவங்களாம் கூட்டு சேர்ந்து தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக கூட மறைமுகமா வந்துட்டு சில விஷயங்கள் வந்து காரியங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் வெளியே பேசிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, என்னை பொறுத்தவரையில் இந்த மாதிரி ஏ டீம் பி டீம் பேசுகிறது இதெல்லாமே நான் அதை தாண்டி பேச விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசுவோம். சும்மா பர்சனலைஸ்டு கமெண்ட்ஸோ இல்லை இப்படியே பேசிக்கிட்டு இதுதான் பரபரப்பை ஊடகங்கள் வந்து பரபரப்புக்காக செய்யக்கூடிய விஷயம். அது
இது ஊடகம் செய்வதுதான் சொல்றீங்களா?
பெரும்பாலும் அது சில கேள்விகளை கேட்கிறார்கள், அதற்கு பதில் சொல்லும்போது அவர்கள் கேள்வி கேட்டது அதற்கான பதில் சொல்கிறாங்க. ஆனால் அதை ஸ்டேட்மெண்ட்டாக வந்து பெரிதுபடுத்தி உடனே அதை அடுத்த அடுத்த அளவு அடுத்த அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது. இவர் இப்படி சொல்லிட்டாருங்கன்னு அப்புறம் அவர் சொன்னோன்னா அவர் இன்னொருத்தர்கிட்ட போய் பேசுறது. இப்படி தொடர்ந்து மீடியா செய்கிற வேலை தான் இதெல்லாமே. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறைகள் என்ன? இந்த தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு யார் காரணம்? ஏன் எங்கு தவறு நடக்கிறது? தமிழ்நாட்டில் நிதி நிலைமை சரியில்லை, ஏன் எங்கு தவறு நடக்கிறது? பட்ஜெட், tamilnadu பட்ஜெட்டை பற்றி எத்தனை பேர் வந்து இன்றைக்கி 3 வருஷமாக 1500 கோடி அடையாறு ஆறை வந்து சுத்தம் போடுறது, 3 வருஷமாக 1500 கோடி போட்டுக்கிட்டே வராங்க. இப்போ நேற்று அதை கேட்டதுக்கு பதில் சொல்கிறார், ஆமாம் நாங்கள் செஞ்சோம், அதை செய்யலைங்க, அதனால் மறுபடியும் கொண்டு வந்தோம், அப்பயும் செய்ய முடியல, மறுபடியும் கொண்டு வந்தோன்றாங்க. எவ்வளவு மோசம். ஒரு கிராம சாலைகள் திட்டம் கடந்த வருடம் 2000 கிலோமீட்டர் சாலை போடுவதற்கு 1000 கோடி ஒதுக்குகிறார்கள். இப்போ எவ்வளோ ஆச்சு? ஒரு சாலைக்கு 50 லட்சம், கரெக்டாக?
2000 கிலோமீட்டர் 1000 கோடி. இந்த வருடம் 6100 கிலோமீட்டர் எவ்வளோ ஒதுக்கி இருக்கணும்? அதே கணக்குப்படி கணக்கு சொல்லுங்கள்.
2000னா 1000. ஸோ அதுக்கு அப்படி இப்படி பார்த்தா 6000னா வந்துட்டு 3.
6000னா 3000. சரியா? எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க தெரியுமா? 2000 கோடி. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கடந்த முறை சொன்னது தவறா, இல்லை இந்த முறை சொல்லியிருப்பது தவறா? இந்த முறை 6000 கிலோமீட்டருக்கு 2000 கோடி தானா? போன முறை எவ்வளோ இருக்கணும்? அப்போது ஊழல் செஞ்சீங்களா சென்ற முறை? போன முறை 50 லட்ச ரூபாய் இருக்குது போன வருடம், இந்த முறை 30 லட்சம் தான் ஆகுது. இதுக்கு என்ன அப்போது இதெல்லாம் ஒரு அரசாங்கம், இதெல்லாம் ஒரு பட்ஜெட்டுனா நீங்கள் எங்கே போய் சொல்லுவீங்க?
அந்த பட்ஜெட்டே தவறு அப்படிங்கிறீங்களா? போட்ட பட்ஜெட் எல்லாமே தவறு.
அது வெற்று அறிக்கை, வெற்று காகிதம், வெற்று அறிக்கை, தேர்தல் மக்களை ஏமாற்றுகிற அறிக்கை, அவ்வளோதான்.
சரி, தேர்தல் அறிக்கை மாதிரின்னு சொல்றீங்களா
இதில் இந்த நிதி பற்றாக்குறை அப்படின்னு ஏன் குறைச்சிருக்கிறாங்கன்னா, போன முறை இப்போ நான் சொன்ன மாதிரி 1500 கோடி ஒதுக்கினாங்க, ஆனால் செலவு பண்ணல.
சார்? அதில் ஒரு கேள்வி வைக்கிறாங்க சார். மத்திய அரசு வந்து நாங்கள் கேட்ட நேரத்தில் கரெக்டாக காசு கொடுத்துருந்தா எல்லா வேலையும் நாங்கள் வந்து ப்ராப்பராக பார்த்துருப்போம். மத்திய அரசு ஒன்றிய அரசு தான் எங்களுக்கு சரியான நேரத்தில் காசு கொடுக்கல அப்படிங்கிறாங்களா?
ரொம்ப ரொம்ப சிம்பிள்மா. இப்போது இதுதான், இது வந்து தமிழக அரசினால் கொடுக்கப்பட்ட இது, நாங்கள் ஒன்றும் செய்யலை, சரியா? இப்போது இதில் இங்கே பாருங்கள், ஒரு ரூபாய் எவ்வாறு திரட்டப்படுகிறது அப்படின்றதுல ஒன்றிய அரசிடமிருந்து பெரும் உதவி மானியங்கள் நாங்கள் போடுறோம், மத்திய அரசிடமிருந்து.
சரி
இது இந்த முறை அதிகரித்திருக்கிறது. அதே மாதிரி மத்திய வரிகளின் பங்கு 1%க்கு மேலே வந்து, இதை வந்து மறைக்க முடியாது, அதனால் போட்டு தான் ஆகணும், போட்டிருக்கிறாங்க. போன வருஷம் இதே இது நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்கள், இதே மாதிரி போன வருஷம் சார்ட் இருக்குது. ஒரு 6வது அல்லது 7வது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் கூட தெளிவாக புரிந்து கொள்வான், மத்திய அரசு தமிழக அரசுக்கு அதிக அளவு நிதியை அளித்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்வார்.
சார், அப்புறம் எப்படி சார் கொடுக்கலன்னு சொல்றாங்க? எதுவுமே வந்து மக்களுக்கு அவங்க செய்யலைன்னு அப்படி.
அப்புறமா இது என்ன, தமிழ்நாடு அரசு வரவு செலவு திட்டம் கையேடு, இதை பாருங்கள். இதை ஒரு கையில் வச்சுங்க. இப்போ என்கிட்ட என் லேப்டாப் இருக்குது, நீங்களும் உங்கள் லேப்டாப் எடுத்து பாருங்கள். அதில் கடந்த வருடத்திற்கான Tamil Nadu பட்ஜெட் 2024-25 போட்டிங்கன்னா இதே மாதிரி டேபிள்ஸ் வரும். சும்மா ஒரு 10 நிமிஷம் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுங்கள், then you will understand. இவ்வளோதான்.
சமக்ர சிக்ஷான்னு ஒரு திட்டம் இருக்குது. அந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தில் இது வரைக்கும் ஒரு 500 கோடிக்கு மேலாக கடந்த ஒரு 3 வருடங்களில் அரசாங்கம் கொடுத்து, மத்திய அரசாங்கம் மாநில அரசுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு கொடுத்துருக்குது.
சரி.
அவர் ஒரு பகுதி, நான் சொல்கிறது ஒரு பகுதி, சமக்ர சிக்ஷா திட்டத்தில் ஒரு பகுதி குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கு. எதுக்குன்னு சொன்னால் கணினி அறிவியல் பாடங்களை சோதனை கூடங்களை அமைப்பதற்கு, கணினி அறிவியல் சோதனை லேப்ஸ், கம்ப்யூட்டர் லேப்ஸ். அதே மாதிரி கணினி அறிவியல் ஆசிரியர்களை நியமிப்பது. ஒரு 4 வருடங்களுக்கு முன்னால் கணினி அறிவியல் வந்து ஒரு பாடமாக வரப்போகுதுன்றதுனால பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ஒரு படித்தாங்க நிறைய பேர். இன்றைக்கி 60,000 பேர் தமிழ்நாட்டில் 60,000 பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த பிஎட், அதாவது ஆசிரியர் வேலைக்கு தகுதி பெற வேண்டும் என்பதற்காக படித்தவர்கள் இருக்கிறார்கள். எதுக்காக படித்தாங்க?
ஆனா வேலை இல்லை,
எதுக்காக படித்தாங்கன்னா, ஓ அரசு பள்ளியில் தான் கம்ப்யூட்டர் சயின்ஸு ஆசிரியர்கள் வராங்க அப்படின்ற அந்த இதில் அவங்க படித்தாங்க.
வேலை கிடைக்கும்.
இந்த 500 கோடிக்கும் மேலாக கணினி அறிவியல் சோதனை கூடங்களும் கணினி ஆசிரியர்களும் நியமிக்கப்பட்டார்களான்னா கிடையாது. சோதனை கூடங்களும் வரவில்லை. பணம் மட்டும் வாங்கினாங்க. அந்த பணத்தை வேறு எதுக்கோ செலவு பண்ணிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்,
சரி, வாங்குற பணம்லாம் எங்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அது நீங்கள் வேறு. முதல்ல என்னுடைய கேள்வியே, அந்த பணத்தை நீங்கள் எதற்காக வாங்கினீர்களோ அதற்கு தானே செலவு பண்ணோம்.
கண்டிப்பா
மத்திய அரசாங்கம் இதற்காக என்று சொல்லி கொடுப்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வாங்கி கொண்டு அதை செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு பெயர் என்ன? அப்போ எதற்காக இது உருவாக்கப்பட்டதோ அது இல்லைன்னு சொன்னால் எதற்காக உங்களுக்கு நிதி அளிக்க வேண்டும்? அதில் அளிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இன்றைக்கி கிட்டத்தட்ட 2 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க அத்தனை கணினி அறிவியல் ஆசிரியர்களும். நான் என்ன கேட்குறேன், 7ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய தனியார் பள்ளி மாணவர்களே, சன்ஷைன் ஸ்கூல் உதாரணத்துக்கு எடுத்துப்போம், முதல் குடும்பத்தால் நடத்தப்படக்கூடிய பள்ளி, அங்கே கம்ப்யூட்டர் சயின்ஸ் சப்ஜெக்ட் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
இருக்குது.
ம்
ஏன் அரசு பள்ளியில் இல்லை? இவ்வளோதாங்க விஷயம். ஏன் அவன் கற்றுக்கூடாதா? அரசு பள்ளி மாணவன் கணினி அதுக்கு தான் வந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, ஏன் இவர்களுக்கு வந்து 3 மொழி கற்றுக் கொடுக்கப்படக்கூடாது அப்படின்னு சொன்னால் கேட்டால் உதயநிதி ஸ்டாலின் சொல்றார், அவர்களுக்கு நாங்கள் இலவச உணவும் இலவச சீருடையும் கொடுத்து விட்டோம். இது பேச்சா? எவ்வளவு ஏளனமாக அவர்களை கருதுகிறது. இன்னொரு அமைச்சர் அவர் அன்பில் மகேஷ் சொல்றாரு, ஜாவா A+ எல்லாம் கற்றுக் கொடுக்குறீங்க, எங்கேயா கற்றுக் கொடுக்குறீங்க? தமிழ்நாட்டில் 6ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் அறிவியல் பாடத்தில் கணினி அறிவியல்னு 3 பக்கத்துக்கு ஒரே ஒரு பாடம் மட்டும் இருக்குது.
ம் ம்
இவ்வளவுதான். இதுதான் இவர்களுக்கான பதில்.
கண்டிப்பா சார். நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
வாங்க, நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.